தாய் குளத்திட்ட வம்பு இழுக்கிறியா?
கேளுங்க அங்கிள், இவர் என்னை வம்பிழுத்துட்டே இருக்காரு அங்கிள், நீங்க கேளுங்களேன்.
எந்தாவன் நீங்க என்ன பெருக்கம் செய்றீங்க சார்?
வம்பு இழுத்தான்.
இதுக்கு மேல கேவலம் எங்கனே இல்லடா அண்ணன் தம்பி கேவலம்.
நீங்க மாத்திரை கேஸா?
இதுக்கு தானடி அவனை தூக்கி போட்டு புலந்தேன் சப்போர்ட்டுக்கு வந்தேடி ஏண்டி நீக்குற முண்டை.
நீங்க இப்படி மாத்திரை கேஸ்னு தெரியா?
எங்க பொண்ணு ஐட்டத்தை கணா?
ஐட்டமா ரேட்டு ஜாஸ்தி ப்ரோ.
அங்கிள் அங்கிள் இவர் வந்ததுல இருந்து என்கிட்ட வம்பிழுத்துட்டே இருக்காரு அங்கிள்.
அவன் அங்கிள் அடி முண்டை, அவன் தாண்டி கம்மா ஓனேன்.
ஏய்
என் பேரு கோகிலா.
கோணகிலா
ஏய்,
கோகிலா என்னை புச்சிருக்கா?
உனக்கு இல்லைங்க அது
புச்சிருக்கா சென்னை ஸ்லாங்கில்.
புடிச்சிருக்காண்டு கேக்குறாரு, புடிச்சிருக்காண்டு கேக்குறாரு.
பிடிச்சிருக்கான்னு கேக்குறீங்களா?
என்னைய புடிச்சுக்கிட்டே சொல்லு.
ஏன் அவர் என்ன எருத்து கம்பியா? எருத்துக்கலாம். ஏரியா ரெவடியும் தெரியாது. தலை தலை
நம்ம ஏரியாவில் வந்திருக்கே, ஏதாவது தெரிவிச்சிருக்கிறியா? அந்த போடு தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன். ஏய், இந்த ஏரியாவுக்கு வந்து அண்ணனை பார்த்தியா?
தலை மன்னிச்சுங்க தலை. பார்த்தேன் நீங்கள் வண்டி ஓட்டுக்கிட்டு இருந்தீங்க.
நம்மால
இந்த வேலைக்கு அங்கேயே போயிடலாம்.
போயிடலாம், போச்சு வா போச்சு வா.
நான் உன்னைய முதல்ல என்னென்னமோ பண்ணுவேன்.
என்ன பண்ணுவீங்க?
ஆமாம், முதல்ல ரூலில் சொரக்காயெல்லாம் வாங்கிட்டு வருவார்.
அதே ஏன் கூட்டுக்கறி வச்சு படையெல்லாம் நடத்த போறேன்?
முதல்ல ரூலில் சொரக்காயில
சுரக்காதுக்கு
தொழியை பூரா சேர்த்துக்கிட்டு உள்ள தள்ளிடுவார். மொத்தம் சொரக்காய்.
அரே அரே உங்க அம்மா நீ குடிக்கும் போது கோழி சூத்து மாதிரி இருக்கும். தலை வணக்கம் வணக்கம் தலை. நம்ம ஏரியாவில் நாடகம் உண்டாக பப்புன்னு தலை. நான்
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? கோமாளித்தனம் பண்றியா? ஏய்,
ஏரியா ரெவடியும் தெரியாது. தலை தலை
நம்ம ஏரியாவில் வந்திருக்கே, ஏதாவது தெரிவிச்சிருக்கிறியா? அந்த போடு தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன். ஏய், இந்த ஏரியாவுக்கு வந்து அண்ணனை பார்த்தியா?
தலை மன்னிச்சுங்க தலை. பார்த்தேன் நீங்கள் வண்டி ஓட்டுக்கிட்டு இருந்தீங்க.
நம்மால எங்க பொண்ணு ஐட்டத்தை கணா?
ஐட்டமா ரேட்டு ஜாஸ்தி ப்ரோ.
அங்கிள் அங்கிள் இவர் வந்ததுல இருந்து என்கிட்ட வம்பிழுத்துட்டே இருக்காரு அங்கிள்.
அவன் அங்கிள் அடி முண்டை, அவன் தாண்டி கம்மா ஓனேன்.
ஏய், தாய் குளத்திட்ட வம்பு இழுக்கிறியா?
கேளுங்க அங்கிள், இவர் என்னை வம்பிழுத்துட்டே இருக்காரு அங்கிள், நீங்க கேளுங்களேன்.
எந்தாவன் நீங்க என்ன பெருக்கம் செய்றீங்க சார்?
வம்பு இழுத்தானா?
ஐயா நீங்க தவுனா எனக்கு ஒரு குட்டி கொடுங்க. வேட்டை நம்ம பக்கம் மொயா அதிகம்.
ஏய், நான் தான் சும்மா. ஏய் ஏய், பேசும்போது குறுக்க
நீங்களும் அந்த பிள்ளை கட்டி பிடிக்கும் போது நீங்கள் சிப்பி பாரு நாய், ஆண் நாய், அது பொட்டை நாய் மாதிரி இருந்தது. அதே அந்த அந்த நாய் நல்லா ஓடும் மொய வேட்டைக்கு. இதுக்கெல்லாம் உள்ள உங்கள் அம்மா உனக்கு அட்டி இருக்குடா. தலை தலை வணக்கம் தலை. அந்த பிள்ளையோட லேசா புலங்குறீங்களா?
ஏய் ஏய், என்கிட்ட எவ்வளவு வீராப்பா பேசுற, இப்ப பேசு, இப்ப பேசு, பேசியா.
ஏய் தாய் குளத்தை தொட்டியா? தாய் குளத்தை
என்ன
தொட்டியா?
ஏ முண்டை மீச கம்பி வளருதுடா.
மிஸ்டர் MKR?
ஏய் கோயம்புத்தூரை தாண்ட மாட்டேன்.
ஏண்டா சிவகங்கையில் பிறந்தவே என்ன மேத்து கோயம்புத்தூர் வர?
கோயம்புத்தூர் வழியான சொன்னேன் நான்.
என்ன அங்கிள் உங்களை அடிச்சு விட்டாரு?
ஏய் முண்டை பயலுக்கு என்ன ஊர் வந்தோம்னே தெரியல.
நீங்க இருக்க தைரியத்துல நான் வீராப்பா பேசிட்டேன்.
ஹாய் ப்ரோ,
அடிச்சு விட்டாருங்க உங்களைய,
அடிச்சானா?
ஏன் அடிச்சது?
அடிச்சு விட்டாருங்க. நீங்க அடிக்க திருப்பி.
விடு, அவன் அடிச்சான்னா நீ ஒரு வட்டம் அடிச்சு விடு.
சே, முகரே பாரு, நல்ல மனுஷன் ஓங்கிட்ட வந்து சொன்னேன் பாரு.
அதான் அதான் நான் நல்ல மனுஷன். ஐயோ
அவ்வளோதான் விதி. ஆளு அதான்டா ஆம்பளை பையன் ஆள் சூப்பராக இருப்பேன், அவனுக்கு எந்த பிகரும் மாட்டாது. இவன் இருக்கான் பாரு தாலி யானை விட்டல்ற மாதிரி இருக்கான் இவன்.
என் மீச யாவேடா டே.
இங்க யாருங்க அவர் எவ்வளவு அழகா மீச. உனக்கே வலி வந்துச்சு.
வெட்டிருச்சுடா அனாதே சா போறான்டா. துருப்புளியில் வச்சுட்டானே.
தம்பில வச்சாதான் தம்பிக்கு வலுப்பு நிக்கும்.
எந்த தம்பியில வச்சா? எந்த தம்பியில வச்சா?
உங்க மாமன்.
உங்க மாமே என்ன சொல்லாதீங்க, எனக்கு பொசு பொசுன்னு வருது.
ஐயோ
பிறகு வெட்டாதடி வேலிக்கருவா அடிக்காதடி, எருக்கிளம்பு பூவாக என்னைக்கு நான் இருப்பேன். நான் முக்கிட்டு பாட நீ முச்சந்தில் விட்டு போடுற. தம்பி இங்க வாவே.
ஏய் அண்ணன் கூப்பிடுடா.
அண்ணே இங்கே வாங்கண்ணே, உங்களை பார்த்து நான் பயந்துட்டேன், ஊரே பயந்துருச்சுனே. ஆனால் ஓ முகரைக்கு இந்த தட்டி மீசாதியா. செம்ம கம்பெனியா போடா காமெடி வேணாம்.
இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்காரு. நீங்க வேற.
ஏய் நான் தலைவனா இல்லையாப்பா? போறா. ஏய் இந்த இளைஞர் இருக்க வரைக்கும் நம்மளை யாரும் அசைக்கவே முடியாதுடா. நம்ம உயிர் மூச்சுடாது.
சின்ன பையன் குசு போட்டா செத்து போ. இவனை போய் தலைவாட்டுறா என் தம்பி அன்னைங்களாம். நீ எதிர்த்து வீட்டுக்கு போங்கப்பா.
ஏய் டயர் அவுத்தண்டா கோவம் பொத்துக்கிட்டு வர.
வந்துட்டு முண்டை பயந்து வளாரு.
ஏய் கோவத்தை அடக்கிறக்காத்தான் தாயத்தை போட்டு கட்டிருக்கேன்.
ஏங்க நீங்க எந்த பூசாரி?
இல்லைன்னா போட்டு போய் ஆயுதத்தை எடுத்துன்னு வச்சுக்க.
கொஞ்சம் எங்கன்னு வளைச்சு விடுங்க.
நீங்க என்ன சவரம் பண்றவரோ?
ஏய், புனிதமான தொழில், எல்லா தொழிலுமே அதே எல்லாம் பண்ணுறோம்னா இங்கே வந்துட்டேன் பாரு.
எல்லாமே பண்ணுவேன், எல்லாமே பண்ணுவேன். ஐயோ கோயிலா,
அவன் பேங்கில் காசு கூட வந்திருக்கேன், ஒரு ஏடிஎம் மிஷினை கழட்ட போகிறேன்.
அடுத்தடுத்து நம்ம ரெண்டு பேரும் ஒரே கலண்டரை போட்டு ஆடுவோமா?
அண்ணே ஒரு 6 குட்டி தங்கினா எனக்கு ஒரு குட்டி ஆண் குட்டி.
ஏய், என்ன குட்டி?
வேட்டையாடுறதுக்கு சிப்பி பாரு நாய். ஏன்னா தொண்டையூர் பக்கம், தொண்டையூர் கண்ணதாசி ஒரு பக்கம் மொயா காலை பயங்கரமாக கிளம்பும்.
தப்பா தவறா பேசாதீங்க. இங்க பாருங்க, தப்பா தவறா பேசாதீங்க.
கண்ணதாசா உனக்கு பொட்டை குட்டி எடுத்துக்கடா.
கட்டி பிடிப்பது முத்தம் கொடுப்பது காமத்தை சார்ந்ததல்ல.
அப்போ வாங்க முண்டமா நிற்போம்.
ஏய், நான் கட்டி பிடிக்கிறத
அருப்புக்கோட்டை மலை கோட்டை, அழகான புதுக்கோட்டை, புதுக்கோட்டை சந்தையில ஒட்டு வந்தேன் கரியாட்ட. தந்தான தனநானா மச்ச தந்தான தனநானா.
ஏய் தந்தான தன தானா தன தந்தான தன தானா தந்தான தன தானா தன தந்தான தன தானா.
தேவன் சத்து மாவை திங்கிறதுக்கு வர்றேன் பாரு.
ஏய், தப்பா தவறா பேசாதீங்க. அவர் ஆடிட்டு இருக்காருல்ல.
சத்துருண்டிய திங்க வந்தவன் டாமி.
சத்துருண்டன்னா இங்க பாருங்க, அவர் அடிச்சீங்கன்னா எனக்கு கோவம் வந்துடும்.
ஓங்க கரையாம்புத்துல எத்தி பண்ணி அப்புறம்
மொத்தம் பொழந்துருவேன்.
ஏல இவங்க ஏய் விட்டு வெட்டிக்கிற வச்சுக்கிறாங்க.
ஏய் என்ன அடிச்சுக்கிட்டு இருக்க? ஏ
அடிய காளமாடு தவும் போது பசுமாடு வரக்கூடாதுடி, இளங்கொடி அத்துருவாங்க.
வந்தா சரி அடிச்சிருங்கடா.
ஏய் விட்றா காச்சா கோச்சா
அடிக்கிறான்னா நாலு அடி
பீருக்கா செய்தி வெடிக்கா பீச்சா. ஐயோ வாடா டேய், ஏய் வாடா மணிவேலு. ஏய் ஏய்
ஏ தாளக்கார வாடா வாடா அர்ஜுனா அர்ஜுனா வாடா.
அடுத்து வாடா. அடுத்து நீ இருடா, ஒரு மாதிரியா போய் இதமா பண்றேன். எங்க கொட்டை மிதக்குது என்ன? கிச்சா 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 கேரளா சண்டை மாடா. கஜா கஜா கஜா. என்ன பீட்ரூட் சிக்கவே மாட்டேங்குது. ஏய் இல்லடா. ஏய் ஆத்தா ஆத்தா நீ தொட்டா விழுந்துரும்,
ஏய், என்ன தொட சொல்ற?
இந்த ஓனையா விழுந்துரும். வேமாத்தோடு பிசுல்ல ஒட்டி வாடி.
நீ என்ன மாசத்துக்கு இப்ப தூக்கி சுத்துற? என்ன மாசத்துக்கு இப்ப தூக்கி நீ சுத்துற?
ஏக்கா அக்கா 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 நீ எனக்கு பெரியம்மா மக வேணும்.
நீ எனக்கு சித்த என்ன காக்கா?
ஏக்கா அந்த அட்டைப்பூச்சி எடுத்து கொடுக்கா.
நான் என்ன காக்காவா?
பத்தியா உன் தேன்றாட்ட கலைக்க வரையான் பாரு. காஜா காஜா மீச்சா கீச்சா
இங்க பாருங்கப்பா.
எப்ப அந்த விழா கமிட்டிங்க மேடைக்கு வாங்க. கொலை கேஸ் நடந்து போயிடும், கொலை கேஸில் உள்ள வைங்க. ஐயா காவல்துறை அதிகாரி ஐயா,
எங்க
பத்லா
ஐயா எனக்கு பாதுகாப்பு கொடுங்கய்யா.
எங்க அவரை ஒரு 4 அடியோட அடிச்சுக்க சொல்லுங்க. அசிங்க அசிங்கமா உங்களை திட்டுறாரு.
அடிச்சாலும் பரவாயில்ல, காச்சான்றேன் பூச்சான்றேன். ஏழை தாத்தா
அண்ணே அண்ணே என்னண்ணே தாதா அப்படின்னு சொன்னீங்க, இப்ப பாதுகாப்பு கூப்பிடுறீங்க.
யார் சொன்னது தாத்தாண்டு? அப்படியாவது வந்து பொம்பளையை கட்டி பிடிக்க விடுவானா கொண்டு பார்த்தேன், அதுலேயும் விட மாட்டேன்.
நீங்க தாதா இல்லையா?
யாரு?
என்ன சொல்றீங்க?
நான் தாத்தாமா தாத்தா.
போயா கோத்தா வாயில வந்துரு எனக்கு.
பில் விச்சுமுட்டுகா
ஏழை அடிச்சுட்டு கூட போடா, அது என்னடா விக்ச முட்டாயின்ற? ஏழை
விக்ஸ் மிட்டாயி சூட மிட்டாயி.
கல்கோனகா
ஏய் அது என்ன கல்கோடகா?
செவர்கா
ஏய் ஏத்துனா.
அப்படி போடா. ஏ ஜட்டி போடல எப்படி தரவனே பாத்தியா?
ஏய்
ஏ ஏ ஏ பிராண்டா
ஓம் பிளா ஓம் பாபா ஓம் பழக்க வழக்கத்தை சொல்லாத.
தில்லாட்டு அங்கு டாங்கு இவளை திருப்பி போட்டு வாங்கு.
ஏ தில்லா டாங்கு டாங்கு இவள திருப்பி போட்டு வாங்கு. ஏ ஏ ஏ
என்னடா என்னடா அங்க போய் மண்டி ஓடுற?
வாயை மூஞ்சி பாருங்க என்ன
இல்லை மண்டி ஓடுற, என்ன மண்டி ஓடுற?
வண்டி ஓட்டு பத்தியா மாடை எடுக்கிறேன்.
மண்டி ஓடு கிடந்து சுத்தம் பண்ண போறியா?
காச்சுக்கா
ஏய் வாங்கப்பா, என்ன விழா கமிட்டி யாருப்பா? ஏய் போடா.
மடுகா
என்ன கோவப்படுறீங்க? கோவப்படாது.
ஏய் நீ தொடாதம்மா, நீ தொட தொட அடிப்பியா.
ஏன்
தொடுகா தொடுகா
தொடுகா தொடுகா ஊருகா அப்புறம்
இல்லை மீச
இளையாங்குடிகா.
இப்படி நல்ல மனுஷனை உள்ள துரத்துட்டியா?
கட்டுனா இவளை கட்டணுமா, இல்லைன்னா கட்டுன வெங்கால தொட்டு கும்பிடணுமா? கட்டுனா கட்டுனா இவளை கட்டணுமா?
ஏய் கட்டுனா இவள கட்டுனண்டா, நம்ம கட்டுனவன் கால தொட்டு கும்பிடணும்டா, கட்டுனவன் கால தொட்டு கும்பிடணும்டா.
நான் தான் ஓனர்.
யார் இல்லைன்றது? யாரும் ஒன்னே ஓனர் இல்லைன்றது. ஓனரும் நீதான், தான் காசு கொடுக்குற மகராச நீதான். வண்டி வாங்கு, வண்டி டிசன் டிசனா வாங்கு, வண்டியை ஓட்டுறவன் ஆனா மருதமணி. நீ ஓனர், நான் டிரைவர்.
கை கொடுங்க, கை கொடுங்க.
வண்டிகா
ஏழை வாயில நல்லா வந்துரும்டாங்க. இலை அடிச்சா கூட அடிடா கண்டு காண்றா இலை. ஏய் நீ கண்டு காண்டுவ.
தர்மாஸ்பத்திரி ஹா.
ஏய் இந்த விழா கமிட்டி ஊர்ல யாருப்பா பெரிய மனுஷன் இருக்காங்களா இல்லையா?
நரேன் மேனேஜர்
ஏய் நரேன் மேனேஜர் நாடகம் பேசுன நீ தானே எங்க வாயா. ஏய் நாடகம் பேசுனவங்களை கூப்பிடு.
உடம்புல
ஏய் எந்திரி கிளம்பு.
ஏற்கனவே அவுத்தது மாதிரி தான்டா இருக்கு.
ஐயா காவல்துறை அதிகாரி ஐயா, நீங்க தான் சாட்சி. எப்ப எத்தனை ஐயா அடிச்சாங்க கேஸ் ஓடுறீங்க, என்னைய அடிக்கிறேன், அந்த தூக்கி போட்டு அடிக்கிறேன்.
உடம்புலே உன்னிகா.
சார் சார் போலீஸ்கார் ரெண்டு பைத்தியத்திட்ட மாட்டிக்கிட்டேனே, காப்பாத்திட்டு போங்க சார். ஒன்னு இருந்தா பிடிக்கி விடுவா. ஏய்
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியான் குத்துராண்டி.
குத்தூராண்டி குத்தூராண்டி மருத குடியான் குத்தூராண்டி.
உக்காருகா. என்னண்ணே ஒன்ன காண என்ன கொண்டு போய் அதில் சோடா போட்டு ஒத்தர வைத்தாய்.
ஏந்திரிங்க. யோ ஏந்திரியா.
கப்ளிங்கா
உன் வாய பாரு எப்படி இருக்குது.
திரியடிகா.
மண்டையில இதை மாட்ட போய்த்தானே இந்த கா போக்கா ஓக்கான்ட்டுலாம் கிடக்குறாரு.
மண்டையில மாட்டதெல்லாம் இல்லம்மா.
பின்ன
60.
அந்த கருமத்தை கலட்டி எரியா.
ஏய் நீ இப்படித்தான் கொஞ்சம் வயசு பிள்ளைய வந்தா என்னை பிடிச்சி அடிப்பேன். 40 வயசு 30 வயசுல 50 வயசுல வந்துச்சுன்னு வச்சுக்க, போனா கட்டி போட்டுனே நொட்டி புள்ளினேண்டியா. ஆனா உங்களை மாதிரி ஒரு குமரி பிள்ளைய வந்துட்டா ஏலே அவ்வளவுதான்
சின்ன கப்ளிங்கா.
ஏ
அவ்வளவுதான்டா.
அவள் என்ன இவ்வளோ இருக்குமா ப்ரோ?
ஏய் உங்களுக்கு ஏன் ஆம்பளை கேட்டமே கோவம் வருது? ரெண்டு பேத்துக்கு, ரெண்டு பேத்துக்கு ஏன் ஆம்பளை கேட்டமே கோவம் வருது?
எவ்வளோ
ஆனா எப்படி சரியா கண்டுபிடிச்சே என்னை எப்படி ஆம்பளை இல்லைன்ட்டு? அதுக்குத்தான் அன்னைக்கு பார்க்காத பார்க்காதன்னே பார்த்து விட்டே.
பார்க்கையிலே தெரியுது. ஐயா ஐயோ.
சாக்கியை காட்டுனீங்களா ப்ரோ?
ஏய்
ஆமாம், நீனும் விழுந்து தழுவிட்டாலும் ரெட்டை புள்ள பிறக்க போடாமுட்டேன்.
ஆமா நீ விழுந்தது.
ஒன்றுக்கு இருக்கிறதுக்கு மாத்திரை ஓட்டத்தையும் சொட்டு சொட்டா வடி.
ஏய் என்ன ஓடியுது?
தண்ணி குடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது. சந்தன கொடுத்து மானி நீ சந்திச்சு அழகு கேனே மலராக மல்லியப்பே மணலை படுத்து மைத்த புடுங்கு. தண்ணி குடம் எடுத்து தங்கம்
தண்ணி கோடம் எடுத்து தங்கா நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது.
என்ன பாட்டு பாடுனீங்க? அந்த
மணலில் படுத்து மைத்த புடுங்க.
மணல்ல படுத்து எப்படி மைத்த புடுங்குறது?
அந்த ஹீட்டுக்கு அதுக்கு அதோ உதிர்ந்துடும் போடுறி. தண்ணி குடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது.
தண்ணி கோடம் எடுத்து தங்கா நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது.
அவன் தண்ணி குடம் முத்தேன்னா நீ
சும்மா இருங்க.
சும்மா வெறும் குடத்தை எடுத்துட்டு போன்றேன்.
சும்மா படிமா.
குத்துராண்டி குத்துராண்டி மருதாங்குடியாங் குத்துராண்டி மருதங்குடி மருதுடைய ஐயனார் பாய்ஸ்.
ஏய் குத்தூராண்டி குத்தூராண்டி மருதங்குடியான் குத்தூராண்டி.
இந்த வந்துட்டா.
யோ, உனக்கு ஏன் அதை பொறாம?
ஏலே,
ஹலோ.
அந்த பிள்ளைய பேசாம இருக்கு, உனக்கு என்னடா வலிக்குது?
அவன் புருஷன் என்னை நம்பி அனுப்பியிருக்கான் மிஸ்டர் மூக்காந்தண்ட முண்டை.
அவன் புரிஞ்சேன்
அவன் புருஷன் என்னை நம்பி ஒப்படைச்சிருக்கான்.
என்ன ஒப்படைச்சிருக்காரு? பத்திரத்தை ஒப்படைச்சிருக்காரா?
உன்னுடைய பேர் பாக்ஸ் அப்படியே இருக்கணும், இல்லை மாற்ற மாட்டேன்னு சொன்னான் அவன்.
எனக்கு கல்யாணமே ஆகலாங்க.
கல்யாணம் ஆகலைன்னா உன்னை செனாய் கொண்டு வரேன்டா.
ஏய் ஏய்,
அண்ணா அந்த பிள்ளைய கொஞ்சம் அமைச்சு விடுண்ணா.
தம்பி, நீதான் எனக்கு அமைச்சு விடணும் தம்பி.
ஏன்
எனக்கு உனக்கு அமைய, எனக்கு அமைச்சு விடு.
என்ன?
வாடி உள்ள ராஜாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பூ.
பாடி உள்ள ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பு.
நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன பண்ற?
நீ மாவாட்டுற, நான் மாவை தள்ளி விடுறேன்.
ஏய், யார் எங்கே மாவாட்டினது?
ஆ, காற்று அடிக்கிறது கொட்டையை தலால தூக்கி விடுதா?
ஏன் தூக்கிட்டா
தூக்கி விட்டு யார் தலையிலாச்சும் விழுவ சொல்ற?
தூக்கி விட்டா காசு வாங்கிட்டு போயிடலாம்ன்றதே.
ஏய்,
காசுக்கரா
மைக்க தூக்கிட்டு மண்டே உடச்சு போடுவோம்டா. ஏய் சொல்லுமா.
அப்படின்னா என்னங்க நீ இவங்க பேசுற லாங்குவேஜ் என்ன?
ஆ, அது என்ன மாதிரி இருக்கு யாருக்கு தெரியும்?
எத்து பல்லுக்கா
ஐயோ ஆண்டவா,
கிச்சு கிச்சு தாம்பாளம். கமான் எவர்பாடி மருதமணி.
என்ன
கிய்ய கிய்ய தாம்பாளம். எப்பத்தான் உனக்கு கல்யாணம்? இம்மூயத்து கிச்சு கிச்சு தாம்பாளம் கிய்யா கிய்யா தாம்பாளம்.
தாம்பாளம் கிய கிய தாம்பாளம். எப்பதான் உனக்கு கல்யாணம்? எப்பதான் உனக்கு கல்யாணம்? கிச்சு கிச்சு தாம்பாளம் கிய கிய தாம்பாளம். எப்பதான் உனக்கு கல்யாணம்? ஏய் எப்பதான் உனக்கு கல்யாணம்?
சும்மா விடாதடா. இல்ல உன்னை பெருமையா பேச வா.
பாட்டுக்க மிஸ்டர் கழுத்தர் பேஞ்ச.
ஏலே கொண்டுட்டு கூட போட. ஏலே கொல்லுடா, ஏலே கொல்லுடா, ஏலே கொண்டுட்டு என்ன
ஒரு ஆளு
இத்தனை அடி அடிக்கிறானே, யாராவது ஒருத்தர் அடிக்காதீங்கன்னு சொல்றீங்களா? தானே
அடிச்சுக்கிறா.
நான் சொல்லுறேன் அடிக்காத.
இதுக்கு தானே பிறக்கிறேன். பொழப்புக்குறா பொழப்புக்குறா. காசு வேணாம். காசு கேப்பியா? டேய் வாடா. பொழப்புக்குறா. கல்லுக்குறா. கல்லு மண்டை உடகரா.
அங்கிள் அங்கிள்
உண்டை இறங்கிட்டே ஏற முடியல. வாடா, என்ன கண்டுபிடிக்க வரே, வாடா. இறங்கிட்டேன், ஏற முடியல. முண்டைக்கு ஒத்த கண்ணு தெரியாது.
ஏன் அவர் அப்படி போட்டு பாடாப்படுத்துறீங்க?
அப்படி பாடாப்படுத்தலைன்னா உன்னைய பரண்டிடுவேன்.
அப்படின்னா
லோக்கல் சிப்பி பாரு அவன்.
நீங்க
உனக்கு தெரியாது தங்கம். அவன் நோங்குறான்னா உன் செவரட்டியை கீரை பார்க்க.
இங்க பாருங்க, அவர் தாதா.
யாரும் போயிடாதீங்க. சின்ன கருப்பு பெரிய கருப்பு வர போகிறாங்க. சாமி ஆட்டம் பயங்கரமாக இருக்கும். புத்துரு பார்த்துட்டு போங்க. சின்ன கருப்பு பெரிய கருப்பு முடிஞ்ச உடனே கோடாங்கி சீனில் வந்துடுவேன். அப்போத்தான் மருதமணியை இன்னும் கண்டங்கர்றா பார்த்துக்கிறா.
ஏய் இது என்னப்பா சார்?
அடி என்னமே தான் இருக்கு. எப்படி தெரியுமா காதலை பண்ண போகிறேன்? உன்னைய பார்த்த உடனே என் தங்கமே வைரமே அவன் போயிட்டான். இன்னும் நம்ம காதலுக்கு யாருமே தரம் கிடையாது. ஐயா சின்ன கருப்பு பெரியவர் பார்த்துட்டு போங்கய்யா. குத்துரு 10 நிமிஷம் குத்துரு 10 நிமிஷம்
மைத்த போவே நீ பகுமானமா குதிரை காணிவ.
துண்டுக்கரா
அட்ரா அட்ரா அட்ரா.
அடிச்சு. அண்ணா இந்த பிள்ளைய நான் காதலிக்கிறேன் அண்ணா.
காது அழி யாரு வேணாம்ன்றது? காதையும் கூட அழி, மூக்க கூட அழி.
மூக்குறா.
மூக்குறா
அப்புறம் பிடிச்சி
விட்றா, நானா கூட அடிச்சுக்கிறேன்டா. விட்றா, ஏ விட்றா, நானா அடிச்சுக்கிறேன். உனக்கு எவ்வளவு அவன் மூக்குறாண்டியா அப்புறம் நக்குறாண்டியா, எவ்வளோ அடிக்கிறதுக்கு ஒரு அர்த்தமே இல்லையாடா.
இந்த கிரா கிரான்னு கத்திட்டு கிடக்குறீங்களே, நல்லா இருக்கா?
அண்ணா நான் என்ன செய்வேன்னா
நீ 4 பேர்த்த புடிச்சு
ஊமுன்றியா? அப்புறம் 4 பேர் போக மிச்சாள் எங்க போவாங்க?
அண்ணன் வரிசையா போயிட்டு
ஏ வரதில்ல வா, நான் டோக்கன் வாங்குறேன்,
காலித்தனங்கரா.
வாய மூடுறா.
சரி வாடா.
நீ போடா தங்கம்.
ஏய் என்னடா எனக்கு இறக்க வேண்டிய தண்ணியை நீ ஏறாமரம் போடுற?
அப்பா நீ ஏன் இறச்சிக்கிட்டு இருந்தா நான் கொஞ்ச நேரம் இறத்துக்கிறேனே.
ஓனர் எங்கேயாச்சும் வேலை பார்ப்பாங்களா கேக்குறேன்.
ஏய் இப்போ ஓனர் நான் தான், லேப்பர் நான் தான்.
லேபர் தான் வேலை பார்க்கணும், ஓனர் செவனேன்னு உட்காந்து வேலை வாங்கணும்.
ஏய் அவன் கரம்பு பறக்க வந்தவன். இங்க வா.
என்ன பறக்க வந்தவே?
வயக்காடு ஏன் வயக்காடு?
வயக்காடு வயக்காடு உழுவுற நான் உழுகுறேன்.
தண்ணி வாச்ச மாட்டேன். மாடா தங்கம், என்னை பற்றி நீ என்ன நினைக்கிற
போடா. உன்னை பத்தி தான் நினைச்சிட்டோம்ல, முதலாளின்னு நினைச்சாச்சுண்டே.
தம்பி? இந்த விஷயத்தில் நீங்கள் வந்து உள்ள நுழையிறீங்க.
எதுவும் இல்ல,
நான் உள்ள நுழையவே மாட்டேன் தம்பி.
நான் எங்கேருந்து ஆரம்பிக்க?
ஐயோ,
அதுவே தெரியல என்ன.
இளையாங்குடி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஆரம்பி.
இல்லை இல்லை, இந்த உடம்புல எங்கேருந்து ஆரம்பிக்க ப்ரோ?
உடம்புலையா? உடம்புல வந்து
உன் பேர் என்னடா?
என் பேரு கோகிலா.
கோணகிலா.
ஏய்,
கோகிலா. என்னை புச்சிருக்கா?
உனக்கு இல்லைங்க அது.
புச்சிருக்கா சென்னை ஸ்லாங்கில்.
புடிச்சிருக்கான்னு கேக்குறாரு, புடிச்சிருக்கான்னு கேக்குறாரு.
பிடிச்சிருக்கான்னு கேக்குறீங்களா?
என்னைய புடிச்சுக்கிட்டே சொல்லு.
ஏன் அவர் என்ன எருத்து கம்பியா? எருத்துக்கலாம்
இல்ல
வாயில வைக்கிறாள் கேளுங்க.
அப்பதானே
நல்லா கிடைக்குமா? அண்ணா தள்ளி விடுங்க அண்ணா.
நான் தான் அப்பதான் தள்ளி விட்டேன்ல.
ஏய் சம்பளம் வேணுமா நாமடா?
ஐயோ வேணும் போத்தா கொஞ்ச நேரம் போ.
ஏய் கெஞ்சி அனுப்பிவிட்றா.
சம்பளத்துக்காக என்னை போக சொல்றீங்களா?
என்ன செய்யறது, நான் அந்த காதுக்காகத்தானே தலைப்பாடு. கொஞ்ச நேரம் போயிட்டு வந்துடு.
அனுப்புக்கிறா
இந்த அனுப்புறேன்டா, அனுப்புறேன் தான் நான் வந்திருக்கேன். போத்தா போ,
அதுக்கு தான் வந்தீங்களா?
கச்சாக்கா.
இந்த வேலைக்கு அங்கேயே போயிடலாம்.
போயிடலாம். போயிட்டு வாத்தா, போயிட்டு வா.
நான் உன்னைய முதல்ல என்னென்னமோ பண்ணுவேன்.
என்ன பண்ணுவீங்க?
ஆமா, முதல்ல ரூல்ல சொரக்காயெல்லாம் வாங்கிட்டு வருவாரு.
அது ஏன் கூட்டுக்கறி வச்சு படையெல்லாம் நடத்த போறேன்?
முதல்ல ரூல்ல சொரக்காயில
சொரக்காதுக்கு
தொலியை பூரா சேர்த்துக்கிட்டு உள்ள தள்ளிடுவாரு. மொத்த சொரக்காய், மொத்த சொரக்காய் திண்டா உடம்புக்கு நல்லது.
போடா.
நீ வாடா வாடா வாடா. முதல்ல என்னது எதை கேட்கறது, எதை கேட்க கூடாதுன்னு லவ் பண்ற புடுங்குன்னு லவ் பண்றவங்களா இந்த போடா போடா.
லவ் பண்றவங்களுக்கு வேற பேச்சு தெரியாது ப்ரோ.
நோ
நம்ம கல்யாணத்துக்கு கொட்டை போடுவோமா தகரம் போடுவோமா?
தகரம் போடாங்க, டப்பு டப்பு சத்தம் கேட்கும்.
ஏலே கொட்டை.
ஏ காத்துக்கு தகரம் டப்பு டப்புன்னு ஆடும்டா.
உங்களுக்கு எந்தாச்சும் அறிவு இருக்கா?
அறிவு இருந்தா எதுக்கு இவன் கூட வர்றேன்? அண்ணே அண்ணே தலையிடாதீங்கண்ணே.
நான் எப்பயும் தலையை விடவே மாட்டேன். தலை போகாதுன்னு எனக்கு தெரியும்.
எங்க போகாத.
இல்ல தலையை விட மாட்டேன்னு சொன்னேன்.
நான் வேலைக்கிறவுல ஒளிஞ்சுக்கிறவா?
ஏன்னா அங்க எதுக்கு போறா? கல்யாணம் முடிச்ச உடனே வேலைக்கிறதுல ஏன்டா ஒளியிற?
1 days 2 days விளையாடுவோம் ப்ரோ.
அப்படியா? அப்ப நானும் வர்றேன் விளையாட்டுக்கு.
நான் போய் தொட்டு வருவேன், நீ என்ன பண்ணுவ?
நீ தொட்டுட்டு வருவ, நான் குத்து போட்டுருவேன். கல்ல தூக்கி போட்டுருவேன்டா.
என்ன விரும்பி சாப்பிடுவ?
அவங்களா? அவங்க விரும்பி சாப்பிட்றது எனக்கு தெரியும்.
என்னது?
ஆரஞ்சு பழம் சாப்பிட மாட்டாங்க, அதை உரிச்சு உரிச்சு சாப்பிடணும்.
ஓ வாவ். ஆ
ஆப்பிளாக இருந்தால் அதை நறுக்கி நறுக்கி சாப்பிடணும்.
ஆ.
ஒரே நேந்திரம் பழம். வகுறு பசி அப்பயே அடங்கி போகும். கோயிலா?
ஏய் ஏன் ப்ராப்பர்ட்டி கோயிலா?
ஐயோ
முதல்வர் அன்னைக்கு நான் 3 நாளைக்கு அங்கேயே தான் இருப்பேன்.
ஆமாம், 3 நாத்து போயிடுவேன், அப்புறம் நான் தொடங்கிடுவேன்.
அண்ணே இது தேவையில்லாத 3 நாளுக்கு அப்புறம் நான் 3 நாளாக அங்கே தான் கடுமையாக இருப்பேன்டா.
ஆமாம், 3 நாளைக்கு தானே அவன் போட்ட மாத்திரை வேலை செய்யும்.
ஏன் 3 நாள் வரைக்கும் தான் முடியுமா?
இதுக்கு மேலே கேவலம் எங்கனே இல்லைடா அண்ணன் தம்பி கேவலம்.
நீங்க மாத்திரை கேஸா?
இதுக்கு தானடி அவனை தூக்கி போட்டு புலந்தேன் சப்போர்ட்டுக்கு வந்தேடி. ஏண்டி நீக்குற முண்டை.
நீங்க இப்படி மாத்திரை கேஸ்னு தெரியாம போயிருச்சு.
மாத்திரை கேஸ் கிடையாது, மாற்றி மாற்றி பண்ணுற கேஸ்.
மாத்தி மாத்தின்னா
நீ என்னை பார்க்க வரும்போது என்ன ஓட்டு வருவ?
நைட்டி ஓட்டு வருவாங்க.
கண்ணே.
வெள்ளையம்மா
ஏய்
அண்ணன்டா வெள்ளையம்மான்னு சொல்லணும்டா அந்த ஏரியாவில் அப்படின்னு.
அண்ணே
அண்ணே தம்பி.
என்னதான்
ஆ
நம்ம இது பண்ணாலும் அண்ணே உன்னோட ஏழை ஏண்டா அந்த மாதிரி அந்த பிள்ளையும் உறிஞ்சு விடனே.
எத்தனை எத்தனை தாயா போட்டிருக்க?
என்ன கலர் டவுசர்னு பார்ப்போம். இவன் செய்வான்னு தாண்டி 4 டவுசரை போட்டு வர்றேன். காக்கி சட்டி இல்லைடா அண்ணே.
கண்ணா வஞ்சாலைக்குள்ள கட்டரும்பு புகுந்துருச்சு.
இப்போ உன்னை வாயிலே எத்த போகிறேன்.
சார் சார் போலீஸ்கார் தயவு செய்து என்னை காப்பாத்திட்டு போங்க சார்.
இரு இரு, அவர் நோங்காமையா இருப்பார்.
யாரைய
வேலைதால ஆளாளுக்கு தனி தூட்டி நாங்களும் ஆண்மகன்தான். கண்ணே அண்ணே, மொத மொத ஒரு புது வீட்டில் குடியேற போகிறேன்.
ஆமா, நீ புது வீட்டில் குடியேறு, நான் குத்து விளக்கு ஏற்றிட்டு வர்றேன்.
உனக்கு அது கொழுந்தியா? என்னை ஆசீர்வாதம் பண்ணுனே அண்ணே.
அந்த உரிமையில தான் ஒரு குத்து விளக்கு ஏத்துறேங்கிறாரு.
அண்ணே மூஞ்சிரு முண்டை ஆசீர்வாதம் வாங்குங்க அண்ணே. ஆசீர்வாதம் பண்ணாதேன் அந்த அந்த ஐயனார் நினச்சிக்கண்ணே, மருதுடைய ஐயனார்.
ஆசீர்வாதம் எப்படி வாங்குறது? ஆசீர்வாதம் எப்படி?
கவட்டுக்குள்ளே போகாத, லேசா கிரிசு அடிச்சு விடுவேன்.
ஆடா என் தங்கம் கோயிலா, என் தம்பியோட இருந்து நல்லா பொழைக்கணும்.
ஓய்
கல்யாணத்துக்கு நீங்கள்லாம் வரணும்.
தாத்தா தம்பி என்ன சொன்னாலும் சொல்லிட்டு போறியா? அப்பப்ப
அரும்பு ஒரே
இந்தா தம்பி வந்துட்டாரு.
நான் போய் வளகாப்புக்கு 9 சோறு கட்டி வருவானே.
என்ன தம்பி அதுக்குள்ளையா?
உலங்கி முடிச்சிட்டியாடா? ஏண்டா ஆசீர்வாதம் பண்ண சொன்னா அதிரசத்துக்கு மாவு உடஞ்சிக்கு தெரியாதா? ஏண்டா குருட்டு கோழி முட்டை?
இல்லை நான் பிணைஞ்சு வச்சேன்டா நீ சுட்டு சுட்டு போட்டுருவ.
அண்ணே
யோ கல்யாணம் பண்ணிட்டு பொண்டாட்டிய கொஞ்சம் விட்டுட்டு அவரை கொஞ்சிட்டு இருக்கிற.
எவ்வளோ லேட்டாக பார்த்தேன் பாரு, அவன் தான்டா டிரைவர். நான் என்ன வேணா கட்டி வருவேன், நான் கோமாளி. வா அண்ணே, காதலை பண்ணும்போது நீ இடையூறு இல்லாமல் பாதுகாப்பு கொடுப்பாயா அண்ணே? மூஞ்சூறு பிறைத்தனிப்பையே
நீ காதல் பண்ணும்போது நான் என்னை எந்த வித கஷ்டம் படுத்த மாட்டேன் தம்பி.
வா.
ஏ பாவாட
என் தம்பி தான் இளையவன். எப்படி தெரியுமா காதல்? கட்டான கட்டழகினி கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி.
உளுந்து ஊற வச்சதுன்னா ஆட்டுறது நீயா?
ஊற வைக்கிறதாலே ஆட்ட முடியுமா? காட்டுக்கு எல்லாரும் வேலைக்கு போயிடுவாங்க. 50 வயசு கிளவி அந்த ஊரை போடுற சொல்லுவான், அவங்க ஊரை போடுவாங்க. அப்புறம் நான் தான் வந்து ஆட்டணும். நான் ஆட்டுவேன், அவங்க தள்ளி விடுவாங்க.
இன்னும் நீ தொட்டேன்னா கம்பு கூட்டை தூக்கி வச்சு ஆடுறேன். தேவதை நான் தான் உன் லவர். அவன் சும்மா அத்தக்குழி சம்பத்துக்கு வந்தவன். அவனே நோங்குறிய உள்ளே தானே வருவேன். பழுக்க காய வச்சு கப்ளிங்களை இழுத்து விடுறேன்.
உன் கப்ளிங்ல இழுத்துக்க.
கப்ளிங் தெரியாம பேசுறான். கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி.
சாட சொல்ல பாக்குற ஏன் ரங்கம்மா, உன் பிரிய மத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரிய மத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா.
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி.
உன்னை நோண்டிக்கிட்டே.